இப்ப அரசுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க, வனத்துறை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியா முழுக்க நாலு புள்ளி ஐந்து சதவீத பால் உற்பத்தி நம்ம தான் நிவர்த்தி பண்றோம், இவங்க வந்து வேணுக்குனே பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பால் உற்பத்திங்கிறது வந்து இன்றைய கலப்பு மாடுகள், அந்த மாடுகள் நம்முடைய மரபுக்கும் வேளாண்மைக்கும் தொடர்பு இல்லை. அது வெறுமனே வந்து பால் உற்பத்தி எந்திரமே ஒழிய அது வந்து மரபான கால்நடை கிடையாது.
ம். காட்டுக்குள்ள ஆடு மாடு மேய்க்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்குதா?
ஆமாம், தமிழ்நாடு முழுக்க இந்தியா முழுக்க வனத்துறையால் அப்படியான பிரச்சனை இருக்குது. தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக அது இருக்குது. கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு அறுபது எழுபது சதவீதமான பட்டி மாடு கிடை மாடு தொழிலை வந்து வனத்துறை அழிச்சிருக்கு. குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களிலெல்லாம் வனத்துறையினுடைய மிக கடுமையான அத்துமீறலாலும் ஒடுக்குமுறையாலும் தொழில் அழிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து அந்த தொழில் அற்றுப்போன ஒரு பகுதி இருக்குது.
தடை செய்யப்பட்ட மரங்கள்லாம் வெட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
அதெல்லாம் வந்து அவதூறான குற்றச்சாட்டு தான். மரம் வெட்டுகிறவர்களை வெளி உலகத்துக்கு சொல்லக்கூடிய மக்களாகவே மேய்ச்சல் குடி மக்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்க தான் வனத்திற்கும் சமவெளிக்கும் தொடர்புடைய மக்களாக இருக்கிறாங்க. இப்போ கர்நாடகாவிலாம் மரம் வெட்டுறதை தடுக்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு செல்றவங்களுக்கு செல்போன்லாம் வந்து அரசே வாங்கி கொடுத்ததெல்லாம் வனத்துறை சார்பாக இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் தான் அப்படி வந்து மேய்ச்சலுக்கு எதிரான கருத்து நிலையோட பல்வேறு சதி திட்டங்களை தொடர்ச்சி அரங்கேற்றிட்டு இருக்குது வனத்துறை.
இப்ப ரெண்டு ஆட்சியிலையுமே வனத்துறை இப்படித்தான் இருக்குதா?
கட்சி சார்பற்று வனத்துறையினோட அணுகுமுறை அப்படிதான் இருக்குது.
இப்ப நாம் தமிழர் கட்சி வந்து ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளுக்கான மாநாடு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநாடு வந்து உங்க போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகும் நினைக்கிறீங்களா? மட்டும் பேசிக்கிட்டு வந்தாங்க.
தமிழ்நாட்டில் ஒரு விவசாய பிரச்சனையாக இதை வந்து இதுவரை வந்து யாரும் மாற்றலை.
ம்.
அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியினோட உழவர் பாசறை விவசாய பிரச்சனையினோட ஒரு அங்கமாக இதை பார்த்து இந்த கோரிக்கைகளெல்லாம் முன்னெடுக்கிறதுனூடாக இது வந்து ஒரு புதிய வீச்சை பெறும்னு நாங்கள் நம்புகிறோம்.
சீமான் அவர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, நான் வந்து மூணாம் தேதி நானே ஆடு மாடு மேய்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அண்ணன் வந்து தேனியில் இருக்கக்கூடிய மேகமலை பகுதியில் இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் அங்கே மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தரை வந்து வனத்துல இருந்து தள்ளி விட்ட காணொலியை பார்த்து எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, கோபமாக இருக்குது, நம்மளே வந்து அந்த மேய்ச்சலுக்கு அந்த பகுதியில் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் ஒன் டு ஒன் மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள W W W dot cloud dot com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
Saattai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் தமிழ்நாடு மேய்ச்சல் சமூக கூட்டமைப்பு மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு ராஜீவ்காந்தி அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கு.
இப்போ உங்களுடைய அமைப்பு பேர்ல இருந்தே ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன். மேய்ச்சல் சமூக கூட்டமைப்புன்னு வச்சிருக்கீங்க. சமூகம் வரோம் அப்படிங்கும்போது தமிழ்நாட்டில் வந்து சாதியை பேசுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த அமைப்பு மேய்ச்சல் சமூகம் அப்படிங்கும்போது குறிப்பிட்ட சாதியை மட்டும்தான் பேசுதா?
இல்லை, சமூகங்கிறது தொழிலை தான் குறிக்கிறது. தொழிலாளர் சமூகம், விவசாய சமூகம் போல் நம்ம வந்து மேய்ச்சலை வாழ்வாதாரமாக கொண்டிருக்கிற சமூகத்தை குறிக்கிறது.
ம்.
பொதுவாக சமூகம்னா நம்ம வந்து சாதிக்கு போகிறோம். அதாவது கேஸ்ட்டுனா தான் சாதி, கம்யூனிட்டினா வந்து ஒரு குழுவை குறிக்கிறதுக்காக தான் சமூகங்கிற பொருளை கம்யூனிட்டி, ஃபேஸ்டோரல் கம்யூனிட்டின்னு நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
வந்து ஃபேஸ்டோரல் கேஸ்ட் கிடையாது, ஃபேஸ்டோரல் கம்யூனிட்டி. அதில் வெவ்வேறு சமூகங்கள் தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் மேய்ச்சல் தொழிலை பாரம்பரியமாக சில சமூகங்கள் இருக்கிறாங்க.
ம்.
வாழ்வாதாரமாக இன்னைக்கு அனைத்து தரப்பு மக்களும் மேய்ச்சல் தொழிலை வாழ்வாதாரமாக வச்சுருக்கிறாங்க.
ம்.
அப்படி ஒட்டுமொத்த ச மக்களையும் இந்த தொழிலில் ஈடுபடக்கூடிய மக்களையும் தான் நம்ம வந்து மேய்ச்சல் சமூகம் அப்படின்னு சொல்கிறோம். விவசாய சமூகம், தொழிலாளர் சமூகம் போல் மேய்ச்சல் சமூகங்கிற குறிப்பிட்றோம்.
ம்.
இது வந்து சாதிக்கும் இதுக்கும் தொடர்பு கிடையாது.
இல்லை, இப்போ நமக்கு பொதுவான பார்வை அப்படிங்கும்போது மேய்ச்சல் அப்படிங்கும்போது ஒரு சமூகம் தான் பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்குது. நீங்கள் வந்து இப்போ பொருளாதாரம் தேவைன்னாப்புல பல எல்லா கம்யூனிட்டியும் வந்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. இது எப்படி மக்களுக்கு வந்து தெளிவுபடுத்துறது எப்படி?
ஆமாம். இல்லை, தமிழ்நாட்டில் திணை அடிப்படையில் தான் சாதி இன்றைக்கு வந்து அந்த திணை சமூக வளர்ச்சி நிலையில தான் சாதியம் வந்து இதுவாக இருக்குது.
ம். ம்.
அந்த அடிப்படையில் தமிழ்நாட்டில் பூர்வ குடிகளாக மேய்ச்சலில் ஈடுபடக்கூடிய சில சமூகங்கள் இருந்தாங்க. அவங்க காலப்போக்கில் வெளியிலேருந்து வந்த மக்களும் அந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. அந்த அடிப்படையில் மேய்ச்சல் சமூகங்கிறது வந்து இப்போ திணைசார் தொழிலாக முல்லை நில குடிகளோட தொழிலாக இருக்குது.
ம்.
பின்னாடி சாதியாக நம்ம வந்து வகைப்படுத்தும் போது இங்கே இருக்கக்கூடிய கோனார் சமூகம் வந்து பெரும்பாலும் மேய்ச்சல் தொழிலில் பாரம்பரியமாக ஈடுபடுறாங்க.
ம். ம்.
அதற்கப்பால் வெளியிலேருந்து வந்த சில சமூகங்கள் இப்போ வந்து ஊட்டியில் இருக்கக்கூடிய நீலகிரி மலையில் இருக்கக்கூடிய தோடர் போன்ற பழங்குடி மக்கள், இன்னும் பல சமூகங்கள் வந்து பாரம்பரியமாகவே மேய்ச்சல் தொழிலை தங்களோட வாழ்வாதாரமாக வச்சுருக்கிறாங்க.
ம். இப்போ வந்து மேய்ச்சல் சமூகத்துக்கான பிரச்சனை வந்து நிறைய இருக்குது. ஆனால் அரசுகிட்ட இருந்து இந்த பிரச்சனை இருக்குன்னு சொல்லி தொடர்ந்து வந்து போராடிட்டு இருக்கீங்க. மலைப்பகுதியில் வந்து மாடு மேய்க்கிறதுக்கோ ஆடு மேய்க்கிறதுக்கோ அனுமதிக்கல அப்படிங்கிறதா முக்கியமான கோரிக்கையாக இருக்குது. இது எங்கே இந்த பிரச்சனை தொடங்குது?
இந்தியாவில் வனச்சட்டம் வந்து பிரிட்டிஷ்காரர்கள் தான் கொண்டு வர்றாங்க.
ம்.
வன வளங்களை கொள்ளையிடுற நோக்கத்துக்காகவே வனச்சட்டம் ஒன்றை கொண்டு வர்றாங்க, வனத்துறை ஒன்றை உருவாக்குறாங்க.
ம்.
அதனால காடுகளுக்குள்ளே வாழ்ந்த பழங்குடிகள் பெரிய அளவில் நெருக்கடிக்கு உள்ளாகிறாங்க.
இது எல்லாமே பிரிட்டிஷ் காலத்தில் உருவாக்கப்படுறது.
நம்ம வனச்சட்டம் எல்லாமே வந்து வனம் முத முதல்ல இந்தியாவில் வனத்துறை வனச்சட்டங்கிறதெல்லாம் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் தான் உருவானுச்சு.
ம். ம்.
அது வந்து இங்கே இருக்கக்கூடிய வன வளங்களை காலனி ஆதிக்கவாதிகள் கொண்டுட்டு போகிறதுக்காக வந்து அந்த சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. அதனோட அதனால் பாதிக்கப்பட்ட பழங்குடிகள் பிரிட்டிஷ் காலத்திலிருந்தே அந்த வனச்சட்டங்களுக்கு எதிராகவும் அதனுடைய ஒடுக்குமுறைக்கு, வனத்துறையினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராகவும் தொடர்ச்சியாக போராடி வந்தாங்க. அது வந்து இந்தியா சுதந்திரம் பெற்றதுக்கு அப்புறமும் காடு சார்ந்து வாழ்ந்த பழங்குடிகள், கா காடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பழங்குடிகள், காடு சார்ந்து வாழ்ந்த இது போ மேய்ச்சல் சமூகம் போன்ற குடிகளும் வந்து பெரிய பாதிப்புக்குள்ளாக்குனாங்க.
ம்.
அப்படியான தொடர் போராட்டத்தில் போராட்டத்தினுடைய விளைவாக ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு இந்த மக்களுடைய போராட்டத்தின் விளைவாக வன உரிமை அங்கீகார சட்டம்னு ஒன்று கொண்டு வரப்பட்டு அவங்களுக்கு சில உரிமைகள் வழங்கப்பட்டிருக்கிறது பேரளவில்.
ம்.
ஆனாலும் இன்னும் வந்து முழுமையாக கிடைக்கல.
இல்ல, இப்ப ஆங்கிலேயர் காலத்துல தடை இருந்துச்சுன்னு சொன்னா நம்மளால புரிஞ்சுக்கிற முடியுது.
ஆமாம்
இந்தியா வந்து இப்ப சுதந்திரம் அடைஞ்சிருச்சு, அனைத்து மக்களுக்குமான நாடுன்னு சொல்றோம்.
ஆமாம்.
அப்படி இருக்கும்போது ஒரு சமூகம் மட்டும் ஏன் இந்த பிரச்சனை இருக்கு?
இல்லை, ஒரு சமூகத்துக்கான பிரச்சனை இல்லை.
அது ஒரு சமூகம்னா அந்த மேய்ச்சல் தொழில ஈடுபடுறவங்க.
கா இப்போ பழங்குடிகள் பழங்குடிகளும் இன்னும் காடுகளை விட்டு அப்புறப்படுத்தப்படுறாங்க, விரட்டி அடிக்கப்படுறாங்க.
ம்.
அது அதனுடைய ஒரு பகுதியாக தான் மேய்ச்சல் சமூகத்தினுடைய பிரச்சனை இருக்குது. காடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து அரசுக்கு எதிரானவர்கள் என்கிற சிந்தனை ஓட்டத்தோடு தான் இந்தியாவில் சட்டங்கள் எல்லாமே உருவாக்கப்பட்டிருக்கு.
ம்.
அதை கட்டுப்படுத்துகிற தன்மையில் தான் வனத்துறை வந்து மிகப்பெரிய வந்து ஒரு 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 வல்லாதிக்க நிறுவனமாக, ஒரு மாஃபியா கும்பல் போல் இந்த மக்களை.
ம். இல்ல, ஒரு அரசு நிறுவனத்தை மாஃபியா கும்பல்னு எப்படி சொல்ல முடியும்?
ஆமாம், வனத்துறை வந்து இன்னைக்கு பார்த்திங்கன்னா காடுகளை அழித்து பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான ஏக்கர் காடுகளை, புது குறிப்பாக நான் சிவகங்கை மாவட்டத்தை சார்ந்தவன், எங்கள் மாவட்டங்கள்லேயே பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் சிவகங்கை புதுக்கோட்டை பகுதிகளில் நம்முடைய சோலை காடுகளை அழித்து தைல மரங்கள் நட்டிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனுடைய வர்த்தகம் எல்லாம் வந்து ஒரு மாஃபியா கும்பல் போல தான் செயல்பட்டு அவங்க வந்து ஒரு நிலைமைக்கு போய்கிட்டு இருக்கு. ஏன்னா பல்லாயிரம் கோடி ரூபா அதன் மூலமாக வருமானம் பார்க்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. மர வியாபாரிகளாக த தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் வந்து செயல்பட்டு வர்றாங்க.
ம்.
அப்படியான ஒரு நிறுவனமாக தான் கட்ட கட்டமைக்கப்பட்டிருக்கு.
இல்ல, அவங்க வந்து ஆடு மாடு மேய்க்க போறவங்க மரத்தை வெட்டுறாங்கன்னு சொல்லி தான் உங்க மேல குற்றச்சாட்டு வச்சு அதுக்கு தடை போடுறாங்க.
இல்லை, அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் இருக்கக்கூடிய விவசாய சமவெளி இருக்குது இல்லையா, அதுக்கு ராமநாதபுரம் சிவகங்கையில் இருக்கக்கூடிய கீதாரிகள் தான் இடுபொருள் ஆதாரம்.
ம். ம்.
நம்ம அதாவது
அதாவது வைகைக்கும் காவேரிக்கும் இடைப்பட்ட பகுதின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், இல்லை, சிவகங்கை வறண்ட பகுதி, அதாவது ட்ரைலேண்டுன்னு சொல்லக்கூடிய மேய்ச்சல் நிலப்பகுதி, முல்லை நிலப்பகுதி தான் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டை.
ம். ம்.
இந்த சமவெளியில் இருக்கக்கூடிய மக்கள் வேளாண் சமவெளிக்கு இடம்பெயர்ந்து வந்து கிடை அமைக்கிறது தான் வந்து நம்ம இந்த வேதி உரங்கள் வர்றதுக்கு முன்னாடி வர தமிழ்நாட்டினுடைய மிக முக்கியமான வேளாண் இடுபொருள் ஆதாரம்.
ம். ம். ம்.
இந்த காடுகள் எதுனா புதுக்கோட்டை, சிவகங்கையில் இன்னைக்கு வந்து தமிழ்நாடு வனத்தோட்டக் கழகம்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்கில் உருவாக்கணும்.
ம்.
இந்தியா முழுக்கவே ஒவ்வொரு மாநில அரசும் வந்து இது மாதிரியான பிளான்டேஷன் கார்பரேஷன் உருவாக்கியிருக்கிறாங்க. அதன் மூலமாக காடுகளை, சமவெளியில் இருக்கக்கூடிய காடுகளை அழித்து யூக்கலிப்டஸ், டிப்பர் போன்ற வணிக மரங்களை நட்டு இந்த காடுகளை அழிச்சிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து பொதுவாக பேசப்படாததுனால
இல்ல, இப்ப அந்த மரங்களுக்கும் நம்ம நிலத்திற்கும் சம்மந்தம் இல்லையா?
சம்மந்தம் இல்லை. ஆமாம், சம்மந்தம் மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இருந்த நம்முடைய காடுகள், நீங்கள் புதுக்கோட்டை காடுகள் பற்றி பல்வேறு நூல்கள், ஆவணங்கள் இருக்குது.
இல்ல, இப்ப நமக்கு புதுக்கோட்டை, சிவகங்கை அப்படிங்கிற வறண்ட பகுதி, அங்க வந்து காடுகள் இருக்காது, தண்ணி பிரச்சனை இருக்குன்னு ஒரு பார்வை இருக்குல்ல.
மூலிகை தாவரங்கள் இல்லை அப்படிலாம் நம்முடைய பிரிட்டிஷ் ஆவணங்களில் பல்வேறு குறிப்புகளை மிக அடர்ந்த சமவெளி காடுகள் கொண்டது வந்து சிவகங்கை புதுக்கோட்டை காடுகள் தான்.
ம்.
இப்போ என் ஊர் வந்து காளையார் கோயில்.
ம்.
அந்த ஊரோட சங்ககால பேர் பார்த்தீங்கன்னா காணப்பேர்.
ம்.
இப்போ மருது பாண்டியர்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்.
ம்.
அவங்க வந்து அந்த சமவெளி பரப்பில் இருந்த காடுகளை அரணா வச்சு தான் பிரிட்டிஷுக்கு எதிராக மிகப்பெரிய வந்து ஒரு போராட்டத்தை நடத்தினாங்க. அதுக்கெல்லாம் அவங்களுக்கு பதுங்கு தளமாக இருந்தது அந்த சமவெளியில் இருந்த சோலை காடுகள் அல்லது வ வறல் புல்வெளிகளாக இருந்த பகுதி தான். அதை வச்சு தான் அவங்க வந்து அவ்வளோ காலம் தாக்கு பிடிக்க முடிஞ்சிச்சு. அந்த புவியியல் சூழல் தான் மருதுபாண்டியர்கள் வந்து ஒரு வீரியமிக்க போரை நடத்துறதுக்கான சூழல் இருந்துச்சு. அப்படியான காடுகளாக தான் அது இருந்துச்சு.
ம்.
இன்னொன்று, இன்றைய நிலையிலையும் கூட மிக அதிக அளவிலான நீராதார பகுதிகள் கொண்டது புதுக்கோட்டை சிவகங்கையில் இருக்கக்கூடிய அந்த கண்மாய் என்கிற சிஸ்டம் தான்.
ம்.
இப்போ நம்முடைய நீர் மேலாண்மையில் கண்மாய்கள் மிக முக்கியமானது.
ம்.
அதிக எண்ணிக்கையிலான கண்மாய்கள் ராமநாதபுரம், சிவகங்கை, புதுக்கோட்டையில் தான் இன்னும் இருக்குது.
ம்.
அதனால் வந்து வறட்சிங்கிறது இவங்க உருவாக்குன ஒரு மித்து தான் ஒழிய உண்மை கிடையாது.
இப்ப மேய்ச்சல் சமூகத்துக்கான பிரச்சனை வந்து காட்டுக்குள்ள ஆடு மாடு மேய்க்க விட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறது, அதுவும் மலைப்பகுதின்னு சொல்றாங்க.
அது ஒரு அது ஒரு பிரதானமான பிரச்சனை மலைப்பகுதிகளில் இருக்கிறது.
ம். தமிழ்நாடு முழுக்க இந்த பிரச்சனை இருக்குதா?
தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க வனத்துறையால் அப்படியான பிரச்சனை இருக்குது. தமிழ்நாட்டில் ரொம்ப தீவிரமாக அது இருக்குது.
ம்.
ஏன்னா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் இன்றைக்கு ஒரு அறுபது எழுபது சதவீதமான இந்த பட்டி மாடு, கிடை மாடு தொழிலை வந்து வனத்துறை அழிச்சிருக்குது.
ம்.
எல்லா வகையான கிராமங்கள்லையும் ஐம்பது குடி வந்து வேளாண் சமூகமாக இருந்தாங்கன்னா ஐம்பது பேர் பட்டி மாடுகள், சாதி வேறுபாடுகளற்று எல்லா மக்களும், அது குறிப்பிட்ட நான் சொல்கிற எனக்குமே அப்படியான புரிதல் தான் இருந்துச்சு.
ம். ம்.
அது ராமநாதபுரம் சிவகங்கையில் தான் வந்து இந்த கீதாரிகள் இருக்கிறாங்க, பட்டி மாடு வளர்க்கிற பண்பு இருக்குது, இது கலாச்சாரம் இருக்குதுன்னு நினச்சேன்.
ம்.
ஆனால் தமிழ்நாடு அளவில் தமிழ்நாடு முழுக்கவே மேய்ச்சல் தொழில் ஒரு முக்கிய வாழ்வாதாரமாக இருந்துச்சு.
ம்.
குறிப்பாக மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களிலெல்லாம் வனத்துறையினுடைய மிக கடுமையான அத்துமீறலாலும் ஒடுக்குமுறையாலும் திட்டமிட்ட சதியாலும் வந்து அந்த தொழில் அழிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து அந்த தொழில் அற்றுப்போன ஒரு பகுதி இருக்குது. இன்றைக்கி ஆலம்பாடிகள் மாடுகள் இருந்த தருமபுரி, சேலம் பகுதிகளெல்லாம் அந்த மாடுகள் இன்றைக்கு பெரிய அளவில் காணாமல் போனதுக்கு இந்த வன மேய்ச்சலை கா வனத்துறை வந்து இப்போ இல்லை, ஒரு நாற்பது ஆண்டுகளாகவே தொடர்ச்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி வந்து இன்றைக்கி ஒரு அழிவினோட விளிம்புக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க.
ம்.
இப்போ நாங்கள் வந்து பர்கூர் மலைக்கு போன வாரம் ஒரு கூட்டம் நடத்தினோம்.
ம்.
அங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பட்டியலையும் ஆயிரக்கணக்கான மாடுகள் இருந்த பட்டியல இப்போ வெறும் அஞ்சு மாடு பத்து மாடு வந்து அந்த பர்கூரில் வாழக்கூடிய அந்த சமூக மக்கள், லிங்காயத் சமூக மக்கள் அவங்களுடைய கலாச்சாரத்தோட தொடர்புடைய ஒரு தொழிலுங்கிறதுனால வந்து ஒரு சம்பிரதாயத்துக்கு அஞ்சு மாடு பத்து மாடு வச்சுருக்கிறாங்க.
இல்ல, இது அழியிறது எல்லாமே நாட்டு மாடுகள்.
ஆமாம், அழிகிறது எல்லாமே நாட்டு மாடுகள். அது இந்த மண்ணினுடைய பூர்வீக மாடுகள். ஏன்னா இவங்க வளர்க்க சொல்லி நம்மளை ஊக்குவிக்கிறதே ஸ்டால் பீடிங் பண்ணுங்க, அதாவது ஜெர்சி ஹெச்எப் போன்ற கலப்பின மாடுகளை வாங்கி வீட்டில் வந்து தீவன புல் வளர்த்து தீவனங்கள் வாங்கி போட்டு வளங்க அப்படின்னு சொல்லி வந்து வனத்துறை வந்து இவங்களுக்கு வந்து மலை அடிவார பகுதியில் இருக்கிற மக்களுக்கு ஸ்கீமுங்கிற பேரில் லோன் கொடுக்கறது இப்படிலாம் செஞ்சே வந்து நாட்டு மாடுகளை அழிச்சிருக்கிறாங்க.
ம்.
குறிப்பாக நான் சொன்ன அந்த பர்கூர் செம்மறை மாடுகள் வந்து தமிழ்நாட்டிலே மிக அழகான ஒரு மாடு, செம்மறை மாடுன்னு சொல்கிறது.
ம்.
அது இன்னும் ஆயிரக்கணக்கான எண்ணிக்கையில் இருந்தது, லட்சக்கணக்கான எண்ணிக்கையில் இருந்து இன்னைக்கு ஆயிரக்கணக்கான எண்ணிக்கைக்கு வந்திருக்குது.
ம்.
பெரும்பகுதி அந்த மக்கள் இன்றைக்கு வந்து கர்நாடகா வனப்பகுதிகளில் மேய்ச்சிட்டு இருக்கிறாங்க. அங்கேயுமே கூட வனத்து அங்கேயுமே வனத்துறையினோட தொந்தரவு இருக்குது.
அங்க அனுமதி இருக்கா கர்நாடகா?
அது இப்போ கூட போன மாதம் ஒரு மாடு மேய்ச்சவர் வந்து புலியை வந்து கொன்னுட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்கள விரட்டி அடித்து இன்னைக்கு வந்து கர்நாடகா பகுதியிலிருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து விரட்டி அடிக்கப்படுறாங்க.
ம். ம்.
அதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, இப்போது புலியை பாதுகாக்கணுங்கிற பேரில் வந்து மாடுகளை வந்து குறைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே இந்த மாடுகள் போய் இருக்கும்போது புலிகள் நல்லா அதனுடைய உணவாக இந்த மாடுகளை எடுத்துக்கிட்டு அதிக எண்ணிக்கையில் இருந்துச்சு.
அது நட்டம் தானே கீதாரிகளுக்கு?
கீதாரிகளுக்கு நட்டமாக இருந்தாலும் அவங்க வந்து அதை புலியை வந்து தங்களுடைய கடவுளாக வழிபட்டதுனால அதை வந்து அவங்க வந்து எந்த வகையிலையும் புலியை பாதித்தது கிடையாது. புலிகள் பெருகிறதுக்கு அந்த மாடு பட்டி மாடுகள் வனத்துக்குள்ளே போய் வந்தது ஒரு மிக முக்கியமான காரணமாக இருந்துச்சு. இன்னைக்கு வந்து புலிகளோட எண்ணிக்கையை கூட்டணுங்கிறதுக்கு ஒரு தவறான அணுகுமுறையில் மாடுகளை விரட்டி அடிக்கிறாங்க.
இல்ல, நீங்க சொல்றது வந்து வனத்துறை வைக்கிற கருத்துக்கு நேர் ஆப்போசிட்டா இருக்குது. ஆடு மாடுகள் மேய்க்கிறதுனால புலிகளோட எண்ணிக்கை குறையுதுன்னு அவங்க ஒரு கருத்து வைக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம்
நாங்க ஆடு மாடு மேய்க்கிறதுனால தான் புலிகள் எண்ணிக்கை அதிகமா இருக்குன்னு சொல்றீங்க.
ஆமாம் நீங்கள் வந்து இந்த மாடுகள் போணுச்சுன்னா ஒரு புலியை ஒரு ஒரு மாடை அடிச்சுட்டு போவோம். அதை வந்து அவங்க வந்து இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா புகழ்பெற்ற ஓநாய்குல சின்னத்துக்கு என்ன கதையோ அதே மாதிரி தான் இங்கே இருக்கிற புலிகளுக்கு வந்து நம்ம இந்த மாடுகள் போய் வர்றதுனால ஏற்ப புலிகளை வந்து அங்கே இருக்கக்கூடிய மங்கோலிய மேய்ச்சல் குடிகள் எப்படி ஓநாய்களை இது பண்ணாங்களோ அதுபோல் இங்கே இருக்கக்கூடிய மக்களும் புலிகளை வந்து பாதுகாக்கக்கூடியதாக வழிபாட்டுக்குரியதாக தான் கருதுகிறாங்க.
ம்.
அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து புலியை பாதுகாக்கணுங்கிறத இதில் தான் இருந்தாங்க. இப்போவும் கூட அவங்க மேலே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு இந்த மாதிரி மலைகளுக்குள்ளே வரும்போது புலிகளுக்கு மருந்து வைக்கிறாங்க அப்படின்னு. ஒரு புலியை அடித்தா மாட்டுக்கு இழப்பீடு கொடுக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா புலியை வந்து ஆயிரக்கணக்கான புலியால் அதாவது மாடுகள் பாதிக்கப்பட்டால் இழப்பீடு ஏற்பட்டால் அந்த மக்களுக்கு ஒரு இழப்பீடு தர்றான்னு சொன்னாங்கன்னாவே அந்த மக்கள் புலிகளை ஆயிரக்கணக்கில் வளர்த்துருவாங்க.
இல்ல, காட்டுக்குள்ள போய் மரம் வெட்டுறாங்க, தடை செய்யப்பட்ட மரங்கள்லாம் வெட்டுறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குல்ல.
இல்லை, அதெல்லாம் வந்து அவதூறான குற்றச்சாட்டு தான். அப்படி மரம் எங்கே மரம் வெட்டுகிறவர்களை வந்து வெளி உலகத்துக்கு க சொல்லக்கூடிய மக்களாகவே மேய்ச்சல் குடி மக்கள் தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவங்கள் தான் வனத்திற்கும் சமவெளிக்கும் தொடர்புடைய மக்களாக இருக்கிறாங்க. அதனாலேயே இவங்க வந்து பல இப்போ கர்நாடகாவிலலாம் இவங்களுக்கு வந்து இந்த வனக்கொள்ளை, மரம் வெட்டுறதை தடுக்கிறதுக்காக இவங்க இந்த மாதிரி மேய்ச்சலுக்கு செல்றவங்களுக்கு செல்போன்லாம் வந்து அரசே வாங்கி கொடுத்ததெல்லாம் வனத்துறை சார்பாக இதெல்லாம் இருக்குது. தமிழ்நாட்டில் தான் அப்படி வந்து மேய்ச்சலுக்கு எதிரான கருத்து நிலையோட பல்வேறு சதி திட்டங்களை தொடர்ச்சி அரங்கேற்றிட்டு இருக்குது வனத்துறை.
இப்ப ரெண்டு ஆட்சியிலையுமே வனத்துறை இப்படித்தான் இருக்குதா? ஏன்னா கடந்த ஐம்பது ஆண்டு காலமா இந்த ரெண்டு ஆட்சி தான் இருக்குது.
இல்லை, ஆமாம், இதில் ஆட்சி, ஆமாம், இது ஆட்சி இல்லை, ஆட்சிக்கும் க கட்சி சார்பற்று வனத்துறையினோட அணுகுமுறை அப்படி தான் இருக்குது. வனத்துறையினோட அணுகுமுறையில் எந்த ஆட்சி காலத்துலேயும் வந்து ஒரு மாற்றம் உருவாகவே கிடையாது. அது கொஞ்சம் கொஞ்சமாக இவங்களை வந்து ஒரே நாளையில் விரட்டி அடித்தா பிரச்சனை ஆயிரும்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள பேலன்ஸ் பண்ணி பேலன்ஸ் பண்ணி இன்றைக்கி வந்து பெரிய அளவில் வந்து அந்த தொழிலுக்கு நெருக்கடி ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி பெரிய அளவில் வனம் சார்ந்து இயங்கக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள்னு சொல்லக்கூடிய என்ஜிஓஸ் வந்து வேலை செய்கிறாங்க. பன்னாட்டு நிறுவனங்கள் அதுக்கு பின்புலமாக இருக்குது. இப்போ பீட்டா வந்து நாட்டு மாடுகள் அழிக்கிறது போக வனம் சார்ந்து நிறையா தன்னார்வ அமைப்புகள் இருக்குது. அது அந்த அமைப்புகள் பின்
இல்ல அவங்களுக்கு என்ன பயன் இருக்கு இதனால?
அவங்களுக்கு வன வளங்களை கையாளுறதுல, வன வளங்களை, வனம் என்பது வந்து வெறும் வந்து காடு மலையும் கிடையாது, அது மிகப்பெரிய வளம்.
ம்.
அந்த வளங்களை யார் ப பாவிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரு நோக்கத்துக்காக தான் இந்த சதியெல்லாம் நடந்துகிட்டு வருது. இப்போ மேற்கு தொடர்ச்சி மலையை பாதுகாக்கணும்னா மேய்ச்சல் தொழில் சார்ந்த மக்களை வந்து மீண்டும் வனத்துக்குள்ள அனுப்பணும். ஏன்னா நிறையா அயல் வகை தாவரங்கள், இப்போ லாண்டனா செடி தான் வந்து காடு முழுக்க இதுவாயிருச்சு.
ம்.
அதையெல்லாம் நீங்கள் கட்டுப்படுத்தணும்னா மேய்ச்சல் கால்நடைகள் உள்ளே போய் வந்தால் தான் மீண்டும் அந்த பாதைகளெல்லாம் ஒழுங்குபடுத்த முடியும்.
இப்ப அரசுக்கு ஆதரவு கொடுக்குறவங்க, வனத்துறை சார்ந்தவங்களை என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாட்டுல வந்து மேய்ச்சலுக்கு எந்த பஞ்சமுமே கிடையாது, மேய்ச்சல் மூலமா வர்ற பொருளாதாரத்துக்கும் எந்த பஞ்சமும் கிடையாது, இந்தியா முழுக்க நாலு புள்ளி ஐந்து சதவீத பால் உற்பத்தி நம்ம தான் வந்து நிவர்த்தி பண்றோம். அப்படி இருக்கும்போது இவங்க வந்து வேணுக்குனே பிரச்சனை பண்றாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
பால் உற்பத்திங்கிறது வந்து இன்றைய கலப்பு மாடுகள், இந்த வெண்மை புரட்சின்னு சொல்றதுக்கு பின்னாடி வந்த மாடுகள் தான்.
ஜெர்சி மாடுகள்னு.
அந்த மாடுகள் நம்முடைய மரபுக்கும் வேளாண்மைக்கும் தொடர்பு இல்லை. அது வெறுமனே வந்து பால் உற்பத்தி எந்திரமே ஒழிய அது வந்து மரபான கால்நடை கிடையாது.
ம்.
நம்மளுடைய கால்நடை உற்பத்தியில் வேளாண்மையோடு தொடர்புடையது. வேளாண்மைக்கான இடுபொருட்களே வந்து இந்த கால்நடைகளுடைய கழிவுகள் தான். அந்த கழிவு தான் வந்து சங்க இலக்கியத்திலே தாதரு மன்றம்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த கால்நடை கழிவுகள் தான் வேளாண்மையினுடைய மிக முக்கிய ஆதாரம். அதில் கெடை போடுறது, இந்த சாணங்களை எடுத்து.
இல்ல தமிழ் பாரம்பரியத்தோட இது வந்து கலந்துருக்குன்னு சொல்றாங்க.
ஆமாம் ஆமாம்,
எப்படி கிடை போடுவாங்க, எப்படி வந்து அது உரமாகுது?
அது இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூரில் இருக்கக்கூடிய விவசாய நிலங்களுக்கு ராமநாதபுரம் சிவகங்கையில் இருக்கிற கீதாரிகள் வந்து குறிப்பிட்ட பருவ காலத்தில் இடம்பெயர்ந்து போவாங்க.
ம்.
போய் அவங்க வந்து அந்த பகுதியில் இருக்க ஆமாம் ஆடு மாடுகளோட இடம்பெயர்ந்து போவாங்க.
அதாவது ஆடு மாடுகளோட.
அங்கே இருக்கக்கூடிய வேளாண் மக்களோட பேசி அந்த பகுதியில் வந்து இரவில் வந்து அந்த பகல் பகலில் வய அதாவது அறுவடை முடிஞ்ச விரும்பு காலம்னு சொல்லக்கூடிய
ம். உழுவுறதுக்கு முன்னாடி.
ஆமாம் வேளாண்மை தொடங்குறதுக்கு முன்னாடி இந்த அதாவது இந்த கோடை காலத்தில் இவங்க போய் கிடை அமர்த்தி இரவில் வந்து கிடை அமர்த்தி அது இரவில் சாணம் அது அது சிறுநீர் போன்றவற்றின் மூலமாக மண்ணை வளப்படுத்துகிற முறை வந்து பல நூற்றாண்டு காலமாக நம்ம தமிழ்நாட்டில் இருக்குது.
ம். ம். கழிவுகள்.
அதை பற்றி எந்த விதமான புரிதலும் இன்றைக்கும் வேளாண் துறையில் உருவாகலைங்கிறது பெரிய வருத்தம். கடந்த முப்பது ஆண்டுகளாக பேசப்பட்ட இயற்கை விவசாயத்திலையும் கூட கிடை போடுதலை வலியுறுத்துகிற ஒரு கருத்து நிலை வந்து பெருசாக போய் சேரல.
ம்.
கிடை போடுதல் ஒரு தொழில்நுட்பம்.
ம். ம்.
இப்போ நீங்கள் எப்படி பஞ்சகாவியம் நுண்ணுயிரி உரங்களை வந்து மண்ணுக்கு கொடுக்குறாங்களோ, இயற்கையான முறையில் மண்ணை வந்து வளப்படுத்துகிற அந்த கிடை போடுதல் முறை பற்றிய செய்திகள் பெரிய அளவில் வாதத்துக்குள்ளாக்கப்படலை.
ஆனா மேய்ச்சல் நிலத்திற்கு பஞ்சம் இல்லைன்னு சொல்றாங்கல்ல தமிழ்நாடு.
மேய்ச்சல் நிலத்துக்கு மிகப்பெரிய நெருக்கடி உள்ளாயிருக்குது. இன்றைக்கு வந்து இந்த தொழிலில் இருக்கக்கூடிய எஞ்சி இருக்கிற மக்கள், ஏன்னா பெரிய எண்ணிக்கையில் இந்த தொழிலை விட்டு மக்கள் போயிட்டாங்க.
ம்.
இப்போ என்னோட சொந்த ஊர்லேயே முப்பது பேர் வச்சுருந்த கிராமத்தில் இப்போ ரெண்டு பேர் தான் கிடை தொழிலில் ஈடுபடுறாங்க.
ம்.
இது மாதிரி பல்லாயிரக்கணக்கான பல லட்சக்கணக்கான மக்கள் ராமநாதபுரம் சிவகங்கையில் மட்டுமே அந்த தொழிலை விட்டு வெளியேறி இருக்கிறாங்க. அவங்க வெளியேறினதுக்கு மிக முக்கிய காரணம் இந்த ராமநாதபுரம் சிவ புதுக்கோட்டை சிவ புதுக்கோட்டை காடுகளில் இருக்கக்கூடிய காடுகளை அழித்து தைல மரம் போட்டது.
ம்.
அந்த காடுகள்லாம் மேய்ச்சல் காடுகளாக இருந்தது. இன்னொன்று, மேய்ச்சல் தரிசுன்னு ஒதுக்கப்பட்ட இடங்களெல்லாம் அரசே வந்து அது வளர்ச்சி திட்டங்கள்ங்கிற பேரில் அரசு அங்கன்வாடி கட்டடங்கள், அரசினுடைய நலத்திட்டங்களில் உருவாகக்கூடிய கட்டடங்களுக்கு எடுத்துக்கிட்டதுனாலையும் மேய்ச்சல் நிலங்களும் ஒரு அறுபது சதவீதத்துக்கு மேலே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அரசினுடைய திட்டங்களுக்கே வந்து எடுக்கப்பட்டிருக்கு, அரசே எடுத்துக்கிருச்சு.
அதாவது அரசு ஒதுக்கிய நிலத்தை அரசே ஆக்கிரமிக்குது.
அரசு ஒதுக்கலை, வெள்ளைக்காரர்களே மேய்ச்சல் தரிசுன்னு வந்து ஒரு வகைப்பாடை உருவாக்கி இருக்கிறாங்க.
ம்.
வேஸ்ட் அவங்களுடைய தவறான கொள்கையினால இது வந்து தரிசு நிலம் அப்படி இப்படின்னு.
ம்.
ஏன்னா நம்முடைய நிலங்கள் எல்லாமே மேய்ச்சல் நிலம், வேளாண் நிலம், புஞ்சை நிலங்கள் எல்லாம் மேய்ச்சலுக்கான நிலம்.
ம். ம்.
அவங்களுக்கு வந்து அப்படியான நம்முடைய திணை மரபுலாம் பிரிட்டிஷ்காரர்களுக்கு தெரியாதனால அவங்க அதை வந்து வேஸ்ட் லேண்டுன்னு சொல்லி வந்து இது பண்ணிட்டாங்க.
ம்.
அதனுடைய நீட்சியாக வந்து அதை பின்பற்றி வந்த ஆட்சியாளர்களோ காலனி ஆட்சியாளருடைய நிலக்கொள்கையை அப்படியே பின்பற்றுறதுனால மேய்ச்சல் தொழில் பற்றிய புரிதல் இன்னும் வரை வந்து உருவாகலை. இது ஒரு தொழிலாகவே அங்கீகரிக்கப்படலை.
ம்.
இத்தனாயிரம் மக்கள் தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட இந்தியாவில் ஆறு சதவீதம் மக்கள் மேய்ச்சல் தொழிலில் இருக்கலாம்னு வந்து கருதப்படுது. இப்போ தான் முதல் முறையாக கணக்கெடுப்பு நடத்தப்பட்டிருக்கு.
ம்.
அதுவுமே முறையாக நடத்தப்படலை கடந்த ஆண்டு தான். ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய கால்நடைத்துறை சார்ந்தவர்களுக்கே இந்த தொழில் பற்றிய புரிதல் போதுமானதாக இல்லை.
ம். ம்.
யார் வந்து ஒரு மேய்ச்சல்காரர், ஒரு கீதாரிங்கிறவர் யார், ஒரு மேய்ச்சலை வாழ்வாதாரமாக வச்சிருக்கிறவர் யார், அவரை எப்படி வகைப்படுத்துறதுங்கிற புரிதலே வந்து கால்நடைத்துறையில் இப்போ தான் இல்லை. எங்களை போன்ற அமைப்புகள் தொடர்ச்சியாக வலியுறுத்துறதுனால இப்போ அப்படியான கணக்கெடுப்புகள் நடத்தப்பட ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கான கொள்கை வரைவே கிடையாது. ஏன்னா இடம் விட்டு இடம் பெயர்ந்து போகிறாங்க. இப்போ நாங்கள் வந்து ஒரு சட்டம் உருவாக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். வலசை செல்வோர் பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று உருவாக்கணும்னு தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். அதாவது வலசை செல்வோர் பாதுகாப்பு சட்டம்னா ராமநாதபுரத்துலேருந்து கிள தஞ்சை நோக்கி கிளம்புகிற ஒரு கீதாரி பல்வேறு இடர்பாடுகளை சந்திக்கிறார். அவருக்கு வந்து இடம் விட்டு ஊர் விட்டு ஊர் போகிறதுனால அவருக்கு முறையான பாதுகாப்பு கிடையாது. அங்கே போய் மேய்ச்சல் நிலங்களை அணுகும்போது உள்ளூரில் இருக்கிற மக்களால் பல்வேறு தொந்தரவுகள் உருவாகுது, வனத்துறையால் தொந்தரவுகள் ஏற்படுது. பொதுவாக பொது நிலங்களை பயன்படுத்தக்கூடிய மக்களுக்கு பல்வேறு இடர்பாடுகள் இருக்குது. எங்கள் ஊருக்கு உங்கள் மாடுகள் வரக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார நம்முடைய பாரம்பரிய தொழிலாக இருக்கிறதுனால கான்ஸ்டியூஷன் படி கஸ்டமடியல் ரைட்ஸ் உங்களுக்கு இருக்குது. பாரம்பரியமாக நாங்கள் வந்து இடம்பெயர் மேய்ச்சல் சமூகமாக இருக்கிறதுனால இந்த மேய்ச்சல் நிலங்களை பயன்படுத்துறதுக்கு சட்டப்படி உரிமைகள் இருந்தாலும் தனியாக இதுக்குன்னு ஒரு வலசை செல்வோர் பாதுகாப்பு சட்டம் இப்போ கர்நாடகாவில் குறிகாரர்கள்னு சொல்லக்கூடிய மக்களுக்கு தனியாக அவங்களுடைய பாதுகாப்புக்காக சட்டம் உருவாக்குற நடவடிக்கை நடவடிக்கையை கர்நாடகா சட்டமன்றத்தில் கடந்த மாதம் அறிவிச்சிருக்கிறாங்க. அதுபோல் தமிழ்நாட்டிலையும் வலசை செல்வோர் பாதுகாப்பு சட்டம்னு ஒன்று உருவாக்கணும்னு நாங்கள் வந்து கோரிக்கைகள் வைக்கிறோம். அதற்கான முன்முயற்சியும் எடுத்துகிட்டு வரோம்.
இப்போ நாம் தமிழர் கட்சி வந்து ஜூலை பத்தாம் தேதி ஆடு மாடுகளுக்கான மாநாடு வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த மாநாடு வந்து உங்க போராட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா தமிழ்நாட்டில் ஒரு பரந்துபட்ட வாக்கு வங்கியை வைத்திருக்கிற ஒரு பரந்துபட்ட மக்களால் அறியப்படுகிற ஒரு அரசியல் கட்சி. ஏன்னா இதுவரை வந்து என்னென்னா நீங்கள் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி சில சாதிய அமைப்பு சமூக குடிகள் தான் வந்து இந்த தொழிலை பாரம்பரியமாக ஈடுபடுறதுனால அவங்களுடைய சமூக அமைப்பினுடைய சாதி சங்கங்களுடைய ஒரு பகுதி கோரிக்கையாக தான் இந்த தொழில்சார் மக்களோட கோரிக்கை இருந்துச்சு.
ம். ம்.
இந்த சூழலில் இப்படியான ஒரு அரசியல் கட்சி தமிழ்நாட்டில் வந்து இந்த மக்களோட கோரிக்கையை எடுத்து பேசுறதுனால இது வெகு மக்களை நோக்கி நகரும், அரசினுடைய கவனத்தையும் வந்து ஈர்க்கும். இந்த மக்களுக்கு வந்து ஒரு புதிய ஒரு பொது வெளி, ஏன்னா பொது சமூகத்தை இந்த மக்களோட கோரிக்கைகள் எதுவும் பண்ணலை. அதாவது தமிழ்நாட்டில் ஒரு விவசாய பிரச்சனையாக இதை வந்து இதுவரை வந்து யாரும் மாற்றலை.
அந்த தொழில ஈடுபடுறவங்க மட்டும் பேசிக்கிட்டு இருந்தாங்க. ம்.
அந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சியினோட உழவர் பாசறை விவசாய பிரச்சனையினோட ஒரு அங்கமாக இதை பார்த்து இந்த கோரிக்கைகளெல்லாம் நாங்கள் வலியுறுத்தி வந்த கோரிக்கைகள் தான். இந்த கோரிக்கைகளெல்லாம் முன்னெடுக்கிறதுனூடாக இது வந்து ஒரு புதிய வீச்சை பெறும்னு நாங்கள் நம்புகிறோம்.
இப்ப சீமான் அவர்கள் வந்து நேற்றைய தினம் வந்து பேசும்போது சொல்லியிருந்தாரு, நான் வந்து மூணாம் தேதி நானே ஆடு மாடு மேய்க்க போறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு.
ஆமாம், அண்ணன் வந்து நாங்கள் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி இது பண்ணும்போது தேனியில் இருக்கக்கூடிய மே வருசநாடு மேகமலை பகுதியில் இருக்கக்கூடிய வனத்துறை அதிகாரிகள் அங்கே மேய்ச்சிக்கிட்டு இருந்த ஒருத்தரை வந்து வனத்துல இருந்து தள்ளி விட்ட காணொலியை பார்த்து எனக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது, கோபமாக இருக்குது.
ம். ம்.
நம்மளே வந்து அந்த மேய்ச்சலுக்கு அந்த பகுதியில் ஈடுபடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. தேனியிலே வந்து அந்த அண்ணன் சீமான் அவர்களே வந்து ஆடோட்டி மா மாடுகளை வந்து மலையில் தடையை மீறி மேய்க்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுறதா சொல்லியிருக்காங்க.
அதான் மலை ஏறி ஆடு மேய்க்கிறது.
இது வந்து அந்த மக்களுக்கு ஒரு புதிய தெம்பையும் துணிவையும் ஏற்படுத்தும் நாங்கள் நம்புகிறோம்.
இப்போ வந்து நாம் தமிழ் கட்சி நீங்க முன்னாடி சொன்னீங்க தமிழ்நாடு முழுக்க இருக்க பரந்துபட்ட கட்சின்னு சொல்லிட்டு அவங்க பேசுனாங்கன்னா மற்ற கட்சிகள் இன்னும் பேச ஆரம்பிக்கும்ல கண்டிப்பா.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக எல்லா கட்சிகளும் பேசணும்னு தான் நாம் வந்து வலிக்கிறோம். எல்லா கட்சிகள்லையும் விவசாய அமைப்புகள் இருக்குது. அவங்க இது விவசாயத்தினோட ஒரு பிரச்சனையாக இந்த பிரச்சனையை புரிந்து கொண்டு இந்த மக்களுடைய கோரிக்கைகளை பேசினா இந்த மக்களுடைய நலன் மேம்படும். இன்னொன்று தமிழ்நாட்டினுடைய நலனை உள்ளடக்கினதாக இருக்குது. தமிழ்நாட்டினுடைய வேளாண்மையினுடைய தற்சார்பை நீங்கள் கிடை தொழிலை மேய்ச்சல் தொழிலை பேசாமல் நீங்கள் வந்து தற்சார்பு வேளாண் தற்சார்பையே நம்ம வந்து பேச முடியாது. இயற்கை விவசாயம் பேசுனவங்க கூட இதுவரை அதை பேசலை.
ஆனா ஸ்டாலின் அவர்கள் சொல்றாரு விவசாயிகளுக்கான ஆட்சி தான் இதுன்னு சொல்றாரு.
இல்லை, அப்படியான பட்ஜெட் எதுலையும் இந்த மேய்ச்சல் தொழில் இதுவரை வரலை இல்லையா? இப்போ தமிழ்நாடு அரசு தொடர்ச்சியாக இந்த கடந்த ஆண்டுகள்ல இருந்து வேளாண் பட்ஜெட்டுன்னு ஒன்று போடுறாங்க.
ம்.
எங்கேயுமே மேய்ச்சல் சமூக மக்களுக்கான கோரிக்கைகளில் வந்து எந் அந்த பட்ஜெட்டில் எங்கேயுமே இடம்பெறலை. நாங்களும் தொடர்ச்சியாக வலியுறுத்துகிறோம். அதாவது தமிழ்நாடு அரசு அங்கக வேளாண் கொள்கை அறிக்கைன்னு கடந்த ஆண்டு கொண்டு வந்தாங்க.
ம். இல்ல அரசு ஒருவேளை இது விவசாயம்னு கருதாததுக்கு வேற ஏதாவது காரணம் இருக்குமா?
இல்லை, பொதுவாக என்னென்னா விவசாயங்கிறத வந்து அவங்க விவசாயத்தையே பிற்போக்காக அணுகக்கூடிய ஒரு சூழல் இருக்குது.
ம்.
அதனினும் ஒரு பிற்போக்கான தொழிலாக வந்து கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக படிக்கலைன்னா வந்து ஆடு தான் மேய்க்கணும் அப்படின்னு ஒரு அரசியல் வந்து தொடர்ச்சியாக திணிக்கப்பட்டிருக்கு.
ம்.
அது ஒரு காலகட்டத்தில் வர சரியாக கூட இருக்கலாம். ஏன்னா நம்முடைய கல்வி கற்றவர்கள் குறைவாக இருந்தாங்க. எழுத்தறிவை புகட்டணுங்கிறதுக்காக படிப்பறிவின் தேவையை வலியுறுத்துறதுக்காக அதை இது பண்ணோம்.
ம்.
ஆனால் இந்த நாற்பது ஆண்டுகளில் இன்றைக்கு வந்து வீட்டுக்கு ஒரு இன்ஜினியர் இருக்கிறாரு, தெருவுக்கு ஒரு மருத்துவர் இருக்கிறார். அந்த அளவுக்கு வளர்ந்த காலகட்டங்களையும் கூட இன்னமும் வந்து அந்த கருத்து நிலையை பிடிச்சிருக்கிறாங்க. பல லட்சக்கணக்கான இளைஞர்கள் படித்துட்டு வேலை வாய்ப்பு இல்லாமல் பெருநிறுவனங்களில் கொத்தடிமைகள் போல் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க அற்ப கூலிகளுக்கு.
ம்.
இந்த சூழலில் மேய்ச்சல் தொழிலில் ஒரு பொருளாதார மேம்பாடு திட்டங்களை கொண்டு வந்து, ஏன்னா அன்னைக்கு ஐநா சபை வலியுறுத்துகிற பதினேழு நீடித்த வளர்ச்சிக்கான இலக்குகளை பெரும்பாலான இலக்குகளை மேய்ச்சல் தொழில் மூலமாக நட அடைய முடியுங்கிற கருத்துக்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆனாலும் கூட அதையெல்லாம் கவனிக்கிறது கூட நம்மளுடைய சூழலில் வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இனிமேல் அதுக்கான சூழல் வரும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு ஒரு பெரிய அளவிலான மக்கள்கிட்ட இந்த கருத்துக்கள் இதுவரை போய் சேரலை.
ம்.
சரி தப்ப பேசினா தானே அடுத்த கட்டமாக நகர முடியும்.
ம்.
அதனால் இந்த நாம் தமிழர் கட்சி நடத்துகிற மாநாடு ஒரு புதிய விவாதத்தை அந்த மக்களுடைய நலனை மேம்படுத்துறதுக்கு ஒரு வழிவகையை ஏற்படுத்தும் நம்புகிறேன்.
லாஸ்ட் கேள்வி, நாம் தமிழர் கட்சி வந்து அவங்களுடைய வரவு அறிக்கையிலே வந்து சொல்லியிருக்காங்க ஆடு மாடு மேய்ச்சல் வந்து அரசு பணின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமாம், இல்லை கண்டிப்பாக.
இது சாத்தியப்படுமா?
ஏன்னா பல நாடுகளில் இன் இன்றைக்கு வளர்ந்து வருகிற காலநிலை மாற்றங்கிற சம் ஒரு புதிய சூழலில் இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பு தான் வந்து இனிமே இல்லை.
ஏன்னா அது கேலி குண்டலுக்கு ஆளாகப்படுது.
அது வந்து பொதுவாக என்னென்னா வேளாண்மை கால்நடை வளர்ப்பு அப்படின்னா பிற்போக்காக இவங்க வந்து சொல்லி வச்சுருக்குறாங்க. ஒரு நாற்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டு அரசியலில் படி படின்னே வந்து சொல்லி வச்சுருக்குறாங்க. உற்பத்தி சார்ந்த சிந்தனைக்கே இவங்களை கொண்டு வரல. ஏதாவது வேலைக்கு போகணும், ஆமாம், வெறும் வந்து ஆமாம் ஒரு கூலிகளை உருவாக்குற கருத்தியல் தான் பரப்பப்பட்டிருக்கு.
லேபர் தான் மேக் பண்றாங்க. ம்.
உற்பத்தியில் ஈடுபடக்கூடிய சமூகமாக நம்மளை மாற்றுறதுக்கான கருத்து நிலை வந்து இங்கே இங்கே வந்து புகட்டப்படாதனால அந்த கருத்து இருக்குது. ஏன் இப்போ ஆடு மாடு மேய்க்கிறது அரசு வேலைன்னா மேய்க்கிற முறை தான் நீ வந்து நீடித்த வாழ்வுக்கான ஒரு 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 தொழில் முறையாக இருக்கும் அப்படின்னு வந்து ஐநா மன்றமே அறிவிச்சிருக்கு. அதனோட விளைவாக தான் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தாறை உலக மேய்ச்சல் சமூகம் மற்றும் மேய்ச்சல் நில பாதுகாப்பாண்டா ஐநா மன்றம் அறிவிச்சிருக்குது.
ம்.
அதை நோக்கி பல்வேறு உலகளாவிய அளவில் மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்பினுடைய பயன்கள் குறித்து பல்வேறு ஆய்வுகள் நடக்குது.
ம்.
அதனால் அடையப்படக்கூடிய இலக்குகள் என்ன, அதனால் காலநிலை மாற்றத்துக்கும் அந்த கால் இந்த மேய்ச்சல் முறை கால்நடை வளர்ப்புக்குமான உறவு என்ன, இப்படி பல்வேறு உரையாடல்கள் ஆய்வுகள் நடக்குது. இப்போ நீங்கள் முதல்ல சொன்ன மாதிரி வன மேய்ச்சல்னால வனவிலங்குகளுக்கு தொந்தரவு அப்படின்லாம் சொல்கிறோம் இல்லையா, இது பற்றியுமே பல்வேறு ஆய்வுகள் புதிய பார்வைகள் உலகளாவிய அளவில் உருவாயிருக்கு.
ம்.
அதெல்லாம் தெரியாதவங்க தான் இன்னும் வந்து ஒரு பத்தாம் சனமாக வந்து ஆமாம் அவங்க தான் வந்து மாறி வருகிற சூழலை புரிஞ்சுக்காம, ஏன்னா அவங்க இன்னும் நாற்பது ஐம்பது ஆண்டுகளுக்கு பின்னாடி இருந்து தமிழ் சமூகத்தை பார்க்குறாங்க.
அவங்க தான் பிற்போக்குவாதியா இருக்கிறாங்க. ம்.
தமிழ் சமூகம் நாற்பது ஐம்பது ஆண்டுகளை கடந்து வந்து ஒரு புதிய நிலையில் இருக்குது.
ம்.
புதிய கருத்து நிலைகளை கொண்ட ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்கிறதுனால இது போன்ற கருத்துக்களை வந்து நாம் தமிழர் கட்சி பேசுகிற இடத்துல இருக்குது.
ஓகேண்ணா, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி பல்வேறு கேள்விக்கு விரிவாக விடையளிச்சிருக்கேன். உங்க போராட்டம் வெற்றி பெறட்டும். நன்றி.
நன்றி.
saattai எடுத்து நாட்டை திருத்து.